கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஆண்டவரின் போர். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். மேலும் ஆண்டவர் வாளினாலும் ஈட்டியினாலும் மீட்கின்றவர் அல்லர் என்று இந்த மக்கள் கூட்டம் அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் இது ஆண்டவரின் போர், அவரே உங்களை எங்கள் கையில் ஒப்புவிப்பார் என்றார். பிரியமானவர்களே, தாவீது மலை போன்ற கோலியாத்தை வீழ்த்தும் போது அவன் ஒரு போர் வீரனோ அல்லது கையில் வாளோ கேடயமோ இல்லாமல் சிறிய கவனும் கல்லும் கொண்டு கோலியாத்தை வீழ்த்தினான். எத்தனையோ போர் பயிற்சி பெற்ற வீரர்கள் செய்ய முடியாததை தாவீது எவ்வாறு செய்தான் தெரியுமா? அவன் இறைவன் மீது வைத்த நம்பிக்கைதான். அதே போன்று இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது முன்னால் செங்கடல், பின்னால் பார்வோன் படை. மோசே மக்களை பார்த்து, பயப்படாதிருங்கள், ஆண்டவர் தாமே உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்றான். ஆம், ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களுக்காக யுத்தம் செய்து பார்வோன் படைகளை செங்கடலிலே ஆழ்த்தினார். அன்பானவர்களே, இன்று உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்கு எதிராகவும் எழும்புகிற பிரச்சனைகளைக் கண்டு பயப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். வெளியிலோ அல்லது பணிபுரியும் இடத்திலோ உங்களுக்கு விரோதமாக அநியாயமாக யார் எழும்பினாலும் அதை குறித்து கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் இந்த போர் உங்களுக்கானதல்ல, இது ஆண்டவரின் போர். அவரே உங்களுக்காக யுத்தம் செய்வார். உங்களுக்கு பணபலம் இல்லாமல் இருக்கலாம், அதிகார பலம் இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவரின் பலம் இருந்தால் மட்டும் போதும், மற்ற அனைத்தும் வெற்றியாகும். அவரே உங்கள் சத்துருக்களுக்கு எதிராக போர் புரிவார். அன்பு இறைவா, எத்தனையோ வேளைகளில் நான் எந்த தவறும் செய்யாமல் என் பக்க நியாயம் கேட்கப்படாமல் அநியாயமாய் குற்றம் சாற்றப்படுகிறேனே என்று கலகி கலங்கியிருக்கிறேன். எனக்காக போரிடும் இறைவன் நீர் இருக்கும்போது நான் எதை குறித்தும் அஞ்ச மாட்டேன். அதற்காக உமக்கு நன்றி இறைவா. ஆமேன்.